Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் மகாபெரிவா சாட்சாத் அந்த பரமேஸ்வரனோட ரூபங்கிறதால அவரோட திருவடி தீட்சை தனக்கு கிடைச்சா அது மகா பாக்கியமாக இருக்கும்னு ஒரு பக்தர் நினைத்ததை மகா பெரியவா நிறைவேற்றியதை தெரிந்து கொள்ளலாம். இத்தனைக்கும் அவர் அடிக்கடி பரமாச்சாரியாலை தரிசிக்க வர்றவரோ மடத்தில் உள்ளவாளுக்கு ரொம்ப தெரிஞ்சவரோ கிடையாது. போஸ்ட் மாஸ்டராக வேலை பார்த்த அவர் தினம் தினம் எந்த வேலை எப்படி இருந்தாலும் மகா பெரியவாளை ஒரு தரம் மனசால நினச்சிப்பார். அவரோட பாதரட்சையை தாங்கிக்கிற பாக்கியத்தையாவது தனக்கு தரணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டிப்பார். ஒரு சமயம் மகா பெரியவா யாத்திரை பண்ணிட்டு இருந்த வழியில் கலசப்பாக்கத்தில் 2 நாள் முகாம் போடலான்னு சொல்லிட்டார் பெரியவா. பரமாச்சாரியா அங்கே தங்கி இருக்காருங்கிற விஷயம் தெரிஞ்சதும் போலூர் பக்தர் உடனடியாக புறப்பட்டு கலசப்பாக்கத்துக்கு வந்துட்டார். ஆனால் முகாமிட்டிருந்த இடத்துக்கு அவர் வந்த சமயத்தில் மகா பெரியவா அங்கே இல்லை. அங்கே இருக்கிற கோவிலுக்கு சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருக்கார். கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார்னு அங்கே இருந்தவா சொன்னான். ஆனால் மகா பெரியவாளை உடனே தரிசனம் பண்ணியாகணும், கொஞ்ச நேரம் கூட காத்துண்டு இருக்க முடியாதுன்னு அங்கிருந்து விடுவிடுன்னு ஆச்சாரியா போயிருந்த கோயில் பக்கமாக வேகமாக நடக்க ஆரம்பிச்சார் அந்த பக்தர். அங்கே ஆச்சாரியா வழக்கமான தன்னோட விறுவிறு நடைக்கு பதிலாக யாருக்காகவோ தாமதிக்கிற மாதிரி மெதுவாக நடந்துட்டு இருந்தார். வேக வேகமாக போன பக்தர் பரமாச்சாரியா கோயில் வாசலை நெருங்குற சமயத்தில் சரியா அங்கே போய் சேர்ந்தார். ஆச்சாரியாலை கொஞ்சம் தள்ளி நின்று தான் பார்க்க முடிஞ்சதுன்னாலும் அவரோட தேஜஸ்ல இவர் அப்படியே மெய்மறந்து போயிட்டார். அப்படியே நின்னவரை ஆச்சாரியாலோட குரல் தான் சகஜத்துக்கு கொண்டு வந்தது. நான் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் என்னோட பாதரட்சியை யாராவது வச்சுக்கிறேளா? பகவானே தேடி வந்து படியளக்கும் போது வாங்கி கொள்ள யாருக்காவது கசக்குமா என்ன? நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன்னு ஆளாளுக்கு கை நீட்டினா. சிகை வச்சுருக்கவா யாராவது பாதரட்சையை வச்சுண்டா சிரேஷ்டமா இருக்கும். பெரியவா சொன்னதும் அநேகமா அங்கே இருந்தவா எல்லாரும் கையை பின்னால இழுத்துட்டுட்டா, ஒரே ஒருத்தரை தவிர. அங்கே இருந்தவாள்ல சிகை குடுமி வச்சுண்டு இருந்தவ அவர் மட்டும்தான். அப்புறம் என்ன, அவர் ஆசைப்பட்ட மாதிரியே மகா பெரியவாளோட பாதரட்சையை தாங்கிண்டு இருக்கிற பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. ராமபிரானோட திருவடியை ஆனந்தமா ஏந்திண்டு நிற்கிற ஆஞ்சநேயர் மாதிரி பரமாச்சாரியாலோட திருவடியா நினைச்சு அவரோட பாதரட்சையை ஏந்திண்டு நின்னார் அந்த பக்தர். நான் கோயிலுக்கு புறப்பட்டு வந்ததே உன்னோட அபிலாஷையை பூர்த்தி பண்றதுக்குத்தான் அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி அவரை பார்த்து மென்மையா சிரிச்சுட்டு கோயிலுக்குள்ள போனார் ஆச்சாரியா.
அந்த பக்தர் ஆச்சாரியாலோட பாதரட்சையை வச்சுண்டு கோவில் வாசல்ல நின்னுண்டு இருந்தாரே தவிர அவரோட மனசு பரமாச்சாரியா கோவிலுக்குள்ள நுழைஞ்சப்ப கூடவே தானும் சேர்ந்துண்டு வலம் வர ஆரம்பிச்செடுத்து. கோவிலுக்கு உள்ளே போன பரமாச்சாரியா எல்லா சன்னதிகளையும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியா கர்ப்ப கிரகத்துக்கு வந்தார். அங்கே இருந்த சிவாச்சாரியார் சுவாமிக்கு கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பிக்கிறதுக்கு தயாரானார். கொஞ்ச நேரம் பொறுங்கோ, இன்னொருத்தர் இங்கே வரவேண்டி இருக்கு, அவர் வந்ததும் நீராஞ்சனம் காட்டலாம் என்று மகாபெரிவா சொல்ல சிவாச்சாரியாருக்கு ஒரே திகைப்பு, எல்லாருக்கும் ஆச்சரியம். இன்னொருத்தர் வரணுமா? யார் அவர்? யாருக்கும் புரியல. அந்த சமயத்துல பரமாச்சாரியா தன் பக்கத்துல நின்னுட்டு இருந்த அணுக்க தொண்டரை கூப்பிட்டார். நீ நேரா வாசலுக்கு போ, அங்கே பாதரட்சியை வச்சுண்டு நிற்கிறாரே அவர்கிட்ட இருந்து அதை நீ வாங்கிண்டு அவரை உள்ளே வர சொல்லு அப்படின்னு சொன்னார் ஆச்சாரியா. அப்படியே அந்த தொண்டர் வெளியிலே போய் பரமாச்சாரியா பாதரட்சியை தான் வாங்கிண்டு அந்த பக்தரை உள்ளே அனுப்பினார். இப்போ சுவாமிக்கு ஆரத்தி காட்டுங்கோ அப்படின்னார் பெரியவா. எல்லாரும் ஆரத்தி ஜோதியில சுவாமிய தரிசனம் செய்யறச்ச அந்த பக்தர் மட்டும் சுவாமியையும் ஆச்சாரியாலையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தார். காரணமே தெரியாம அவரோட கண்ணுல இருந்து ஜலம் பிரவாகமா வழிஞ்சுது. அடுத்து அம்பாள் சன்னதிக்கு போன போதும் அப்படியே பார்த்துண்டு இருந்தார். தரிசனம் எல்லாம் முடிஞ்சு முகாமுக்கு திரும்பினதும் நமஸ்காரம் செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிக்க வந்த அந்த பக்தர்கிட்ட, என்ன உன்னோட மனசுல நினைச்சது பூர்த்தியாச்சா அப்படின்னு கேட்டு பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினார் பரமாச்சாரியா. அவர் என்ன மனசுல நினைச்சார், என்ன நடந்ததுன்னு யாருக்கும் புரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் புறப்பட தயாரான அவர்கிட்ட அணுக்க தொண்டர் ஒருத்தர் கேட்டார். மகா பெரியவா கோயிலுக்குள்ள நுழைஞ்சதும் என் மனசு எங்கிட்டயே இல்லை. ஒவ்வொரு சன்னதியா கற்பனை செஞ்சு பார்த்த நான் இவ்வளவு நேரம் ஆச்சாரியா சுவாமி சன்னதியில நின்றுருப்பார், சிவாச்சாரியா ஆரத்தி காட்டுறச்ச சுவாமி மூலவராகவும் ஆச்சாரியா உற்சவர் மாதிரியும் இருப்பார். அந்த காட்சியை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கலையேன்னு நினைச்சேன். என் மனசுக்குள்ளேயே இருந்து பார்த்தவர் மாதிரி என்னை உள்ளே கூப்பிட்டதோட இல்லாம நான் நினைச்ச மாதிரியே சுவாமி சன்னதியில சாட்சாத் அந்த மகேஸ்வரனாகவே என் கண்ணுக்கு தெரிஞ்சார் ஆச்சாரியா. அது மட்டும் இல்லாம அம்பாள் சன்னதியில காமாட்சி ரூபத்துல காட்சி கொடுத்தார். எனக்கு இது போதும், இந்த ஜென்மால இனி எதுக்கும் நான் ஆசைப்படவே மாட்டேன் அப்படின்னு தழுதழுப்பா சொன்னார் அந்த பக்தர்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.